அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து பள்ளி கட்டி கீழே பங்கமாய் வந்து பள்ளி கட்டி கீழே சங்கம் இரு பார்ப்போர் வந்து தலை பெய்தோம். சங்கம் இரு பார்ப்போர் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சீரு சிறிதே எம்மேல் விழியாவோ. செங்கன் சீரு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனோ எழுந்தார் போல். திங்களும் ஆதித்யனோ எழுந்தார் போல். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குறியேன். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குறியேன். எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் பாவாய். எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் பாவாய். அங்கண் மாஞாலத்து அரச.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய 22ஆம் நாள் காலை பொழுது அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான என்கின்ற பாசுரத்தை நாம் இப்பொழுது பாடல் வடிவிலே சிந்தித்தோம். அதனுடைய ஆழ்ந்த பொருளை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கன்மா ஞாலத்து அரசர், அதாவது இந்த பெரிய உலகம், இந்த உலகத்தில் எவ்வளவோ அரசர் பெருமக்கள், இந்த அத்தனை அரசர் பெருமக்களும் உன்னாலே தங்களுடைய ஆணவத்தை தொலைத்தார்கள். எல்லாருக்கும் ஆணவம் இருந்தது. நான் என்கின்ற ஆணவம், இந்த உலகத்துக்கு பேரரசன் நான் என்கின்ற ஆணவம். அவர்களெல்லாம் யாரால மாறினார்கள் அப்படின்னு சொன்னா உன்னால மாறினார்கள். மாறியது மட்டுமல்ல, அவர்கள் உன்னிடத்திலே வந்து உன்னுடைய அரியணை இருக்கிறதே, நீ அமர்ந்து கொண்டிருக்கின்ற அரியணை, அந்த அரியணைக்கு கீழே ஒன்றாக நிற்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் வந்து உங்ககிட்ட ஒன்றாக நிற்கிறார்கள். பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருக்க பார்வல, அதாவது சங்கம்னா கூடி, தோற்றுப்போன அகந்தை தொலைத்த அத்தனை அரசர் பெருமக்களும் இங்கே வந்து உன் கட்டிலுக்கு கீழே நிற்கிறார்கள். அவர்கள் எப்படி நிற்கிறார்களோ அதுபோல நாங்களும் உன்னை சரணடைந்து நீ எப்படா கண் திறப்பாய், கண் திறந்து எப்பொழுது நீ எங்களை பார்ப்பாய் என்கின்ற ஏக்கத்தோடு நாங்களும் உன் முன்னாலே வந்து நின்று கொண்டிருக்கிறோம். அவள் தன்னுடைய நோன்பு நோக்கின்ற பெண்களையெல்லாம் அழைத்து கொண்டு வந்து நின்று கண்ணன் முன்னால் நிற்கிறாள். அப்படி நிற்கும் பொழுது நாங்கள் நிற்கிறோம் அப்படின்றதோடு நிறுத்தி கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல அவள் அவனால் ஆணவம் தொலைத்த அரசர் பெருமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் கூட்டத்தை, அவனால் ஆணவம் தொலைத்த அரசர் பெருமக்களை ஒரு பட்டியல் போட்டால் போய்கொண்டே இருக்கும். மகாபாரதத்திலே இருந்து ராமாயணத்திலே இருந்து வரிசையாக அவன் எடுத்த அந்த அவதாரங்கள், அந்த அவதாரங்களுக்குள்ளே புகுந்தால் அவனால் ஆணவம் தொலைத்தவர்கள் எத்தனை பேர், எவ்வளவு பேர், எவ்வளவு பேருடைய அவன் எவ்வளவு பேரை அவன் தலை குனிய வைத்தான், எவ்வளவு பேரை அவன் வந்து சிந்திக்க வைத்தான்.
உலுக்கி எடுத்தானே, அதையெல்லாம் நம்ம வரிசையாக பட்டியல் போட வேண்டி வரும். அதுவும் குறிப்பாக சீதா பிராட்டியை மணந்து கொள்வதற்காக சுயம்பரத்தின் பொருட்டு எல்லாரும் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒவ்வொருத்தரும் அந்த தனுஷை கையில் எடுத்து அதை மீட்ட முனையும் பொழுது சீதைக்கு நெஞ்சம் அதிர்கிறது. எங்கே இவர்கள் வென்று விடுவார்களோ? ஏன்னா அவள் வந்து ஊருக்குள்ள ராமன் வரும் பொழுதே ராமனை வந்து மாடத்திலே இருந்து பார்த்து விட்டாள். அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்கின்ற அந்த வரிகளின் மூலமாக கம்பர் அந்த பார்வை அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நமக்குள்ளே சொல்லிவிட்டாள். இன்றைக்கும் காதலிக்கின்றவர்களுக்கு பேச்சை விட பார்வைக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம். இன்றைக்கு காதலிக்கின்றவர்களுக்கு அது நன்றாக தெரியும். எவ்வளவு பெரிய கூட்டத்திலேயும் தன்னுடைய காதலி இருந்தால் அவள் மேல் வைத்த பார்வையை விலக்காமல் பார்த்து கொண்டே இருப்பதும், ஒரு பார்வை பார்ப்பதற்காக காதலி வசிக்கின்ற வீட்டுப்புறம் அலை அலை என்று அலைவதும், காதலில் வந்து பார்வை என்பது ஒரு மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. அப்படி அந்த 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 பார்வை ஒரு உந்து சக்தியை மனசுக்குள்ளே தந்து, ஒரு உற்சாகத்தை தந்து, புலகாங்கிதத்தை தந்து, அப்படிப்பட்ட அந்த பார்வை, சீதா பிராட்டி பார்த்த அந்த பார்வை, ராமன் பார்த்த பார்வை, அது சுயம்பரத்தின் பொழுது அவளை அப்படியே தகிக்க வைக்கிறது. அதற்கு பிறகு ராமன் எழுந்தான், வில்லை ஒடித்தான், சீதையை மணந்தான், அது நமக்கு தெரியும். அப்ப அந்த இடத்துல எத்தனை அரசர் பெருமக்கள், அவர்கள் அத்தனை பேரும் அவன் முன்னாலே தோற்று போனார்கள். இங்கே வீரத்தால் வெற்றி கொண்டான். அவன் வீரத்தால் அவற்றும் வெற்றி கொள்ளவில்லை. அவன் பல அரிய செயல்கள் செய்து பலரை சிந்திக்க வைத்தான். வாமனாவதாரத்தில் அவன் என்ன செய்தான்? தலையின் மேல் கால் வைத்து மகாபலியினுடைய ஆணவத்தை அடக்கி அவனை சிந்திக்க வைத்தான், இல்லையா? இப்படி இப்ப விஸ்வாமித்திரர் கூட அவனிடம் பாடம், மறைமுகமாக பாடம் கற்றவர். அவர்தான் அவனுக்கு எல்லாம் குருவாக இருந்து எல்லாம் சொல்லிக் கொடுத்தாலும் கூட அவன் மிக அடக்கமாக அதையெல்லாம் கற்றுக்கொண்டும் பலா அதிபலா மந்திரத்தை கொண்டு விஸ்வாமித்திரர் சொன்ன அந்த காரியங்களை எல்லாம் செய்துவிட்ட நிலையில அவன் வந்து விஸ்வாமித்திரரையே அவன் வந்து சிந்திக்க வைக்கிறான். ஏன்னா தசரத ராஜாவுக்கு வந்து சின்ன பையன், இவனை எப்படி அனுப்புறது, இவ்வளோ பெரிய காரியத்தை செய்வதற்கு இவனுக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்ணுறதுன்னு தந்தை பாசம். அதனால அவர் வயதை உத்தேசம் செய்து மகன் என்கின்ற உறவின் காரணமாகவெல்லாம் அவர் வந்து தயங்கி நின்ற பொழுது, நான் இருக்கேன், உன் பையனை அனுப்பி கொடு என்று விஸ்வாமித்திரர் சொன்ன பொழுது, இவர்களெல்லாம் சொல்லலாம், அவர் கூட அனுப்பி வைக்கலாம், துணிந்து முன்வருதல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? நான் எப்படிப்பா போவேன் அப்படின்லாம் சொல்லாமல் தந்தைக்கு தைரியம் சொல்லி விஸ்வாமித்திரரோடு துணிந்து வந்து அவருடைய விருப்பத்தை ஈடேற்றி, ஒரு அவதார புருஷன் அவன், அது விஸ்வாமித்திரருக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த இடத்துல தன்னை அவன் ஒரு மானுடனாக கருதி கொண்டு விஸ்வாமித்திரருக்கு அடிபணிவது போல் ஒரு சீடன் போல் அவருக்கு அடிபணிந்து அவரையே வியக்க வைத்து அவருக்குள்ளே இவ்வளவு பெரியவன் தான் எடுத்த அவதாரத்திற்கேற்ப எத்தனை அழகாக நடந்து கொள்ளுகிறான், இவனுக்கு துளி கூட நான் என்கின்ற செருக்கில்லை. அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்து ஆட்டி வைக்கின்ற ஒருவனுக்கு எவ்வளவு வேணுமானாலும் இருக்கலாம், பொருந்தும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் இவன் எத்தனை முன்னுதாரணமாக திகழ்கிறான் என்று இவன் விஸ்வாமித்திரரையே சிந்திக்க வைக்கிறான். இப்படி அவன் எவ்வளவு பெரிய காரியக்காரன் அப்படிங்கிறது சொல்றதுக்கு நமக்கு ஏராளமான சம்பவங்கள் நமக்கு இதில் கொட்டி கிடக்கின்றன. அந்த வகையிலே தான் இங்கே அவைகளெல்லாம் அந்த சிந்தனையெல்லாம் நமக்கு வரணும். பாசுரம் பாடும்பொழுது வெறும வரிகளை சொல்லிவிட்டு ஒரு பூ போட்டு விட்டு கையை குவிப்பது என்பது இது ஆண்டாள் நாச்சியாருடைய நோக்கமல்ல. அவள் அவளுடைய இந்த பாசுரங்களை நாம் பாடும் பொழுது நம்மை அறியாமல் நாம் இந்த சிந்தனைகளுக்குள்ளே சிக்கணும். நாம் அப்படி சிக்கினால்தான் நமக்கு பெருவியப்பு ஏற்படும். நாம் அதை பற்றியே ஒரு நெடுநேரம் யோசித்து கொண்டிருப்போம். ஒரு மார்கழி மாதத்தினுடைய காலை பொழுது ஆண்டாள் பொருட்டு விஷ்ணுவை சிந்திக்கின்ற ஒரு அற்புத காலை பொழுதாக அவனுடைய பெரும் கேண்மையை, அவனுடைய பேரருளை, அவனுடைய கருணையை, அவனுடைய வீரத்தை, அவனுடைய வாத்சல்யத்தை, அவனுடைய சௌலபியத்தை நாம் அப்படியே மாந்தி மாந்தி விதவிதமாக இது இப்படித்தான் அப்படின்னு ஒரு வரையறை கிடையாது அந்த விஷயத்துக்கு. அதாவது எல்லையற்று சிந்திப்பது அப்படிங்கிறது, எல்லையற்று சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் பொழுதுதான் நமக்குள்ளே பக்தி இருக்கிறதே அது பெருமளவு தோன்றும். நாம் சாதாரணமானவனை சேவிக்கவில்லை, வெறும் தலைவனை, இந்த மண்ணின் தலைவனை சேவிக்கவில்லை, விண்ணின் தலைவனையும் சேவிக்கவில்லை. மண் விண் இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒருவனை நாம் சேவிக்கிறோம். அதனால தான் அதில் இன்னொரு வரி என்னன்னு சொன்னால், திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல. ஒரே நேரத்தில் ஒன்றும் சூரியன் இருக்கும், இல்லைன்னா சந்திரன் இருப்பான். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் உதயமானால் அந்த இடம் எப்படி இருக்கும்? அதை சொல்கிற அவ, சூரியன் சந்திரர்கள் ஒரே நேரத்தில் உதயமாவது போல நீ உன் கண் திறந்து எங்களை பார்க்கும் பொழுது உன்னுடைய அந்த இரண்டு கண்கள் இருக்கிறதே அது சூரிய சந்திரர்களைப் போல எங்களுக்கு இருக்கிறது. நீ அந்த கண்களை திறந்து எங்களை பார்த்தால் எங்களுடைய அத்தனை பாவங்களும் அகன்றுவிடும் என்பதனால் நீ பார்க்கணும், நீ பார்த்தாலே போதும், எங்களுடைய பாவங்கள் அகர்ந்து விடும், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இறைவனுடைய சன்னதியில நாம் சென்று நிற்கும் பொழுது ரொம்ப அழகான கருத்துக்களை மேலோர்கள் சொல்லுவார்கள். அவனை நாம் பார்க்குறோமோ இல்லையோ, அவன் நம்ம பார்க்கறது என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். அவன் பார்வையில் நாம் படுதல் என்பது ரொம்ப முக்கியம் என்று சொல்லுவார்கள். குருநாதர்களுடைய தீட்சையிலே கூட நேத்திர தீட்சை என்று உண்டு. அதாவது குரு நம்மை அப்படி ஒரு முறை உற்று பார்த்தாலே நாம் கழுவப்பட்டது போல் ஆகிவிடுவோம். அந்த நேத்திரம், அவருடைய பார்வை நமக்குள்ளே ஒரு பெரிய சுத்திகரிப்பை செய்து நம்முடைய சிந்தனைகளை எல்லாம் நேர் செய்து நம்மை சீரிய முறையில் நடக்க செய்துவிடும். நான் நேத்திர தீட்சை, ஸ்பரிச தீட்சை, திருவடி தீட்சை என்று இந்த தீட்சையை தொட்டு சொல்வார்கள். பார்க்கறதுக்கு அப்படி ஒரு சக்தி. குருவின் பார்வைக்கு எப்படி அப்படி ஒரு சக்தி இருக்கிறதோ அந்த குருவையே படைத்த இறைவனுடைய பார்வை அதற்கும் மேலானதானே. அதனால தான் அவ சொல்றா, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு, சூரியனையும் சந்திரனையும் போலவே கண்களை கொண்டிருக்கக்கூடிய நீ எங்கள் மேல் நோக்குதியல், அந்த அப்படிப்பட்ட அந்த கண்களை கொண்டு நீ எங்களை பார்க்கும் பொழுது எங்கள் மேல் சாபம், நாங்கள் வந்து இந்த பிறப்பெடுத்து விட்டோம், இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்ன? உன்னை அடைவது. ஆக உன்னை அடையலைன்னு சொன்னால் அவ்வளோதான், திரும்ப பிறக்கணும். திரும்ப திரும்ப பிறத்தல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது நிகழாமல் இருக்க வேண்டும். ஆக அதற்கான ஒரு விஷயத்தை நீ எங்களுக்கு தர வேண்டும். நீ உன்னுடைய பார்வை எங்கள் மேல் படட்டும், எங்கள் சாபம் நீங்கட்டும் என்று ஒரு பெரிய பிரார்த்தனை செய்கிறாள் நம் பொருட்டு. இது இன்றைய பாசுரம். நாளை 23ஆம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போயகன்றது உதயம். நின்மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணல் அம்கண்ணா. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவைவோ திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே பள்ளி எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றுதயம் நின் மலத்திருமுகத்தின் அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போவாய் அகன்றதுதயம் நின் மலத்திருமுகத்தின் கருணையின் சூரிய கருணையின் சூரியன் எழ எழநயன கருணையின் சூரியன் எழ எழநயன கடிமலர் மலர மற்ற அண்ணல்லம் கண்ணாம் கடிமலர் மலர மற்ற அண்ணல்லம் கண்ணாம் திரள் நிறை அறுப்பதும் திரள் நிறை அறுப்பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை ஊரே சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே. ஏ அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே. ஏ ஏ ஏ.
திருப்பள்ளி எழுச்சியின் இரண்டாவது பாடல். திருப்பள்ளி எழுச்சி என்பதே இறைவனை சந்நிதியில் போய் நின்று எங்கள் மீது உன்னுடைய திருக்கண்களை மலர்த்து என்று வேண்டுவதுதான். எங்களுக்கு விழிப்பு வந்துவிட்டது, நாங்கள் உன்னை வணங்குவதற்கும் உனக்கு கைங்கரியம் செய்வதற்கும் ஆயத்தமாக வந்துவிட்டோம். ஆகவே உன்னுடைய திருக்கண்களை மலர்த்தி எங்கள் மீது உங்கள் கடைக்கோடி பார்வையை செலுத்து என்று வேண்டுவதுதான் திருப்பள்ளி எழுச்சியின் ஐதீகம். அந்த வகையில் அதிகாலை நேரத்தில் பாவை நோன்பு நோற்ற பெண்கள் இப்போது இறைவனுடைய சந்நிதியில் வந்து நிற்கிறார்கள். அப்படி நின்றுவிட்டு அந்த இறைவனை பார்த்து சொல்லுகிறார்கள், கடவுளே கண் திற, என்ன நடக்கிறது தெரியுமா? அருணன் இந்திரன் திசை போய் அணுகினன், இருள் அகன்றது உதயம். அருணன் என்பது சூரியனுடைய தேருக்கு முன்னாலே இருக்கக்கூடிய தேர் சாரதியை குறிப்பதாக கணக்கு. சூரியன் வந்துவிட்டான். அருணன் வந்தால் அடுத்து சூரியன் வர வேண்டும். இந்திரன் திசை கிழக்கு திசைக்கு வந்துவிட்டார்கள். கிழக்கிலேதானே சூரியோதயம், அதை சொல்லுகிறார்கள். அருணன் இந்திரன் திசை போய் அணுகினன், இருள் அகன்றது, உதயம் வந்து விட்டது. எங்களுக்கு உண்மையில் உதயம் எது தெரியுமா? வெளியில் நடக்கக்கூடிய உதயம் அல்ல. நின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரியன் எழ எழ. எங்களுக்கு சூரியோதயம் உன்னுடைய திருமுகத்திலே வேண்டும். கருணை என்கிற கதிரவன் உன்னுடைய திருமுகத்தில் மெல்ல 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 எழ வேண்டும். அந்த கருணை எழும்போது நீ உன்னுடைய மலர்கண்களை மலர்த்துவாய். மலர்கண்கள், கண்களே மலர்கண்கள், தாமரை கண்கள். அங்கே வானத்திலே கதிரவன் வந்தவுடன் இங்கே பொய்கையிலே இருக்கிற தாமரைகள் மலரும் என்பது இயற்கை. இப்போது அதே இயற்கைதான் அங்கே கருணை சூரியன் வந்தவுடன் கடவுளின் முகத்திலே இருக்கக்கூடிய அவருடைய கண்கள் மலர்கின்றன, தாமரைகளாக மலர்கின்றன. நின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரியன் எழ எழ நீ உன்னுடைய நயனங்களை மலர்த்த பூ பூத்துவிட்டால் என்ன நடக்கும்? வண்டுகள் சுற்றும். வண்டுகள் அந்த மலரை சுற்றி சுற்றி வரும். இங்கேயும் அப்படித்தான். அறுபதம் முரல்வன, திரள் நிறை அறுபதம் முரல்வன. இங்கே வண்டுகள் எங்கே என்று கேட்கிறீர்களா? இறைவனுடைய கண்கள்தாம் மலர்கள் என்றால் வண்டுகள் எங்கே? வண்டுகள் வேறு யார்? நாங்கள்தான் வண்டுகள். எப்படி அந்த வண்டுகள் ரீங்காரமிடுகின்றனவோ அப்படி நாங்களும் உன்னுடைய திருநாமத்தையே ரீங்காரமிடுகிறோம். அறுபதம் முரல்வன. அறுபதம் என்பது வண்டுகளுக்கான பெயர். 6 கால்கள் இருப்பதனால் வண்டினை அருகாலி என்றும் அறுபதம் என்றும் அழைப்பார்கள். வடமொழியிலே கூட ஷட்பதம் என்று சொல்லுவார்கள். நாங்கள் அந்த வண்டுகளைப் போல வந்து நின்று உன்னுடைய தாமரை கண்கள் மலர்ந்து விட்டதை பார்த்து உன்னுடைய திருநாமத்தையே சொல்லுகிறோம். நாங்கள் இப்படி வண்டுகளாக வந்து நின்று விட்டோம். இவை ஓர், இவற்றையெல்லாம் சிந்தித்துப் பாராண்டவனே. திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் எனக்காக காத்திருந்து அங்கே குருந்தமடத்தடியில் வீற்றிருந்து எனக்கு அருள் செய்த சிவபெருமானே என்று மாணிக்கவாசகர் நினைக்கிறார். மாணிக்கவாசகருக்காக மரத்தடியில் காத்திருந்த இறைவனே, எங்களுக்கு உன்னுடைய கடைக்கோடி பார்வையை காட்டக்கூடாதா என்று நாம் வேண்டுகிறோம்.
திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, பள்ளி எழுந்தருளாயே. இவற்றையெல்லாம் நினைத்துப்பார். எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும், எங்களுக்கு விழிப்பு வந்துவிட்டது, விழித்து கொண்ட நாங்கள் உன்னை வணங்குவதற்காக காத்திருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு உன்னுடைய அருளை காட்டுவதற்காக உன்னுடைய கண்களை மலர்த்து என்று இவர்கள் கேட்கிறார்கள். இறைவனிடத்திலே போய் நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம், உன்னுடைய திருவடிகளிலே பணிகிறோம், ஆகவே எங்களுக்கு நீ அருள் கடாட்சிக்க வேண்டும் என்று கேட்பதுதான் முறை. இறைவன் கண்களை திறந்து பார்த்தால் அந்த கடைக்கோடி பார்வை நம்மை கடைத்தேற்றும். ஆனால் நாம் அதற்கு ஓரடி எடுத்து வைக்க வேண்டாமா? அப்படி ஓரடி எடுத்து வைப்பதுதான் இந்த திருப்பள்ளி எழுச்சி என்கிற முயற்சி. நாங்கள் உன் சன்னிதானத்தில் வந்து நிற்கிறோம், உணர்ந்து விட்டோம். எது வெளிச்சம் எது விளக்கு என்பதை உணர்ந்து விட்டோம். அதிகாலை பொழுதில் உன்னை வணங்குவதற்காக வந்து நிற்கிறோம், எங்களுக்கு உன்னுடைய அருளை கொடு என்று கேட்கிறார்கள். அருணன் இந்திரன் திசை வந்துவிட்டான். அது மாத்திரமல்ல, எங்கள் உள்ளங்களிலே வெளிச்சம் வந்துவிட்டது.